வணக்கம். இது JAFFNA தமிழின் இலங்கையின் இன்றைய செய்திகள். சுவிஸ் நாட்டிலிருந்து இலங்கை வந்தடங்கிய முதல் விமானம். சுவிட்சர்லாந்திலிருந்து புதிய விமான சேவையின் விமானம் ஒன்று சேவைகள் ஆரம்பித்திருப்பதுடன் முதலாவது பயணமாக அந்த விமான சேவையின் முதல் விமானம் இன்று மதியம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றது. சுவிட்சர்லாந்தின் சூரிச்சின் சர்வதேச விமான நிலையத்துக்கும் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கும் இடையில் இந்த விமான சேவை நிறுவனம் நேரடியான விமான போக்குவரத்தை நடத்தியுள்ளனர். விமான சேவை நிறுவனத்தின் W K zero six eight என்ற விமானம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி இருபது நிமிடம் அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருப்பதாகவும், கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த இந்த விமானத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து பயணிகளும் பதினைந்து விமான பணியாளர்களும் இலங்கை வந்துள்ளனர். இவர்களை வரவேற்பதற்காக இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகத்தின் அதிகாரிகள் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்றிருந்தனர். விமான நிலையத்தில் விமானத்தில் வந்த பயணிகளுக்கு உற்சாகமான வரவேற்பு வழங்கப்பட்டிருப்பதுடன் விமான சேவை வாரத்தில் ஒருமுறை கட்டுநாயக்காவுக்கும் சுவிட்சர்லாந்தின் சூரிச்சிக்கும் இடையில் நேரடி விமான சேவை நடத்தும் என்றும் கொழும்பு செய்திகள் செய்தி வெளியிட்டிருக்கு. மரண தண்டனை விதியுங்கள், பாராளுமன்றத்தில் அலி சப்ரி ஆவேசம். பாரிய போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளோரை கைது செய்து அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வேண்டுகோள் விடுத்துள்ளார் பாராளுமன்றத்தில். நாட்டில் நூறு பேரளவில் போதைப்பொருள் வியாபாரிகளாகவும் விநியோக நடவடிக்கைகளில் முன்னூறு பேரை ஈடுபட்டுள்ளதாகவும் ஐந்து லட்சம் பேர் போதைப்பொருளுக்கு அடிமையாகிவிட்டதாகவும் சபையில் குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் வியாபாரிகள் இல்லாதொழித்து விநியோக வலையமைப்பை சிதைக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் போதைப்பொருள் பாவனைகளின்றி போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை எடுப்பது அவசியம் என்றும், அத்துடன் போதைப்பொருள் பாவனையினால் ஏற்படும் பேரிழப்பை பாடசாலை மாணவர்கள் எடுத்துரைக்க வேண்டும் என்றும் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாம் அரசாங்கத்தை பொறுப்பேற்ற போது நீதிமன்றத்தில் லட்சக்கணக்கான வழக்குகள் நிலுவையில் இருந்ததாகவும் அவற்றை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள துரிதமான நடவடிக்கை முன்னெடுத்திருந்தோம். நீதிபதிகளின் எண்ணிக்கையை அதிகரித்திருந்தோம். அத்துடன் காலத்துக்கு தேவையான வகையில் பல சட்டங்களை இயற்றியிருக்கின்றோம். பழமையான பல சட்டங்களில் திருத்தங்கள் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. போதைப்பொருள் பாவனையுடன் கைது செய்யப்படுபவர்களின் வழக்குகள் தாமதப்படுத்துவது போதைப்பொருள் பாவனை மற்றும் வியாபாரிகளுக்கு சாதகமாக அமைகின்றது. அந்த வகையில் இத்தகைய வழக்கு விசாரணை எடுத்துக்கொள்வது துரிதப்படுத்தப்பட வேண்டுமென்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் எங்களை பிடித்து சென்றிருப்பார். ஒரு டொலர் பணத்தை கூட இந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டாம். ஐக்கிய மக்கள் சக்தியை கைவிட்டு அரசாங்கத்துக்கு தாவும் நபர்கள் இருக்கக்கூடும் என்றாலும் தான் அப்படியான கோழைத்தனமான வேலைகளை செய்வதில்லை என்று கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்கத்தில் இணைவது அமைச்சு பதவியை பெற்றுக்கொள்ள உள்ளதாகவும் முகநூலில் பதிவுகள் வெளியாகி இருப்பதை பார்த்தேன். கொள்கை அடிப்படையில் சிலவற்றினை நான் அங்கீகரிப்பதில்லை என்பதனால் பிரதமர் பதவியை ஏற்குமாறு கூறும்போது நான் அதை ஏற்க மறுத்தேன். இதனால் அப்படியான கோழைத்தனமான முதுகெலும்பில்லாத வேலைகளை நான் செய்ய மாட்டேன். அப்படி செய்பவர்கள் இருக்கலாம், சிலர் பேச்சுவார்த்தைகளை நடத்தலாம். நான் எப்போதும் நிலைமைக்கு செல்ல மாட்டேன். அதேவேளை பயங்கரவாதம் இருக்கின்றதா என்பது பற்றி விசாரிக்க அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பாளர் வசந்த முதலிகே தடுத்து வைத்திருப்பதாக அவர் தடுத்து வைக்கப்பட்ட பயங்கரவாத தடுப்பு பிரிவின் அதிகாரி கூறுகின்றார். கடந்த இரண்டாம் திகதி நடந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நான் ஒழுங்கு செய்ததாக புலனாய்வு பிரிவினர் கூறியதாக என்னிடம் கடிதம் ஒன்றை வழங்கினர். இப்படியான வேலைகளை தற்போதுள்ள புலனாய்வு பிரிவினர் செய்கின்றனர். நல்ல வேளையாக இவர் போர் நடைபெற்ற காலத்தில் இருக்கவில்லை. போர் நடைபெற்ற காலத்தில் இவர்கள் போன்றவர்கள் இருந்திருந்தால் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் வந்து எங்களை பிடித்து சென்று அங்கு தடுப்பு காவலில் உத்தரவு வழங்கியிருப்பார். வசந்த முதலிகே மற்றும் பிக்கு ஆகியோர் கடுமையாக நோய்வாய்ப்பட்டுள்ளனர். தவறுதலாக அவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பயங்கரவாத தடுப்பு பிரிவை போலீஸ் நிலையத்தை மக்கள் தரைமட்டமாக்கி விடுவார்கள். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தற்பொழுது காப்புறுதியை பெற்றுக்கொண்டு தயாராக இருக்க நேரிடும். எமக்கு போவதற்கு இடமில்லாமல் போகும் என்பதற்கு இது காரணம். கடந்த காலங்களில் வீடுகள் தீ வைக்கப்பட்ட போது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் ஒளிந்து வாழ நேரிட்டமை நினைவில் இருக்கலாம். அவற்றை நினைவு கொண்டு அவற்றின் மூலம் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் மனித உரிமைகள் மனித உரிமைகள் மீறப்படுவது நிறுத்தப்படும் வரை அரசாங்கத்துக்கு உதவ வேண்டாம் என்று மக்களிடம் கேட்டு நிற்கின்றோம். அடிப்படை உரிமை மனிமை மற்றும் மனித உரிமை மீறப்படுவது நிறுத்தப்பட்டு அவற்றுக்கு மதிப்பளிக்கப்படும் போது நாங்கள் ஆதரவு வழங்குவோம். இந்த விடயங்கள் நிறைவேற்றும் வரை ஒரு டாலர் பணத்தை கூட இந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டாம். நான் உலக நாடுகளில் வாழும் மக்களிடம் கௌரவமாக கேட்டு நிற்கின்றேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார் சரத் பொன்சேகா. பிரித்தானிய பிரஜை டயானா விசா பெற்றுக்கொள்ளாமல் நாட்டில் தங்கியிருந்ததாக குற்றம் சுமத்தல். பிரித்தானிய பிரஜையான இராஜாங்க அமைச்சர் டயானா கமகே சட்ட ரீதியாக விசா பெற்றுக்கொள்ளாமல் நாட்டில் தங்கியிருப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் உடனடி விசாரணை முன்னெடுத்து டிசம்பர் பதினைந்தாம் தேதி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளார். டயானா கமகேவின் பிரஜா உரிமை தொடர்பில் சட்டத்தரணிகள் குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட நகர்தல் பத்திரத்தை பரிசீலித்த போது பிரதான நீதவான் உத்தரவு வழங்கியிருக்கின்றார். இதனிடையே டயானா தொடர்பில் சட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதனால் அது தொடர்பில் மேலதிக நடவடிக்கை எடுக்க முடியாது என்று குடிவரவு திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் நீதிமன்றம் தீர்மானிக்க வேண்டும் என்று திணைக்களத்தின் ஊடக அறிக்கையிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எண்பது லட்சம் மோசடி அருட்தந்தைக்கு விளக்கமறியல். எண்பது லட்சம் ரூபாவை மோசடி செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள நீர்கொழும்பு பகுதியினைச் சேர்ந்த அருட்தந்தை ஒருவர் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஜப்பானிலிருந்து வாகனம் ஒன்றை இறக்குமதி செய்து தருவதாக தெரிவித்து மோசடி செய்த சந்தேக நபரான அருட்தந்தை கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
சமரநாயக்கா என்ற பெண்ணுக்கு தமது சேவை பெறுநர் இந்த பணத்தை வழங்கியதாகவும் அந்த பணம் பல கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த பெண்ணுக்கு பணம் வழங்கியதற்கான ஆவணத்தை முன்வைக்க முடியாது என்று சந்தேக நபர் அருட்தந்தையிடம் வினவியிருக்கின்றார். எனினும் இவ்வாறான ஆவணத்தை அவரது தரப்பில் முன்வைக்கவில்லை என்றும் அருட்தந்தை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். போலீசாருக்கு எதிராக ஒன்பதனாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து முறைப்பாடுகள். தேசிய போலீஸ் ஆணைக்குழு கடந்த ஐந்து வருடங்களில் இலங்கை போலீஸ் திணைக்களங்களுக்கு எதிராக ஒன்பதனாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியிருக்கின்றது. தாக்குதல், சித்திரவதை, பாரபட்சம், அதிகார துஷ்பிரயோகம், போலீஸ் துறையின் செயலற்ற தன்மை ஆகியவை அடங்குவதாகவும் தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் இந்த முறைப்பாடுகள் தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றன. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவுக்கான நிதி ஒதுக்கீடு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி பதினெட்டில் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சஜித் பிரேமதாசா டனில் பக்கம் தாவுவதற்கு தயார். சஜித் பக்கம் இருந்து பலர் டனில் பக்கம் தாவுவதற்கும் பலர் தயார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் பக்கம் இருந்து ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தின் பக்கமாக தாவுவதற்கு பலரும் தயாராக இருப்பதாக ஸ்ரீகோத்தாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் சொல்லப்படுகின்றது. வரவு செலவுக்கு முன்பதாக அதன் பின்னர் குறுகிய காலத்தில் அரசாங்கத்துடன் இணைய உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன உட்பட பலரும் இவ்வாறு பாய்வதற்கு தயாராக இருப்பதாக சேனாரத்னவின் ஊடக பேச்சாளர் அறிவித்திருக்கின்றார். இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட வேண்டும் பிரித்தானிய நாடாளுமன்றம். இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அனுப்ப வேண்டுமென்றும் வாக்குறுதிகள் நிறைவேற்றுமாறு இலங்கையை வலியுறுத்த வேண்டுமென்றும் இராணுவ செலவினங்களை குறைக்குமாறு கூற வேண்டுமென்றும் வலியுறுத்த வேண்டுமென்றும் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் கோரப்பட்டுள்ளது. இலங்கை தொடர்பாக பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தின் போது இந்த வலியுறுத்தல்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. விவாதத்தை ஆரம்பித்து வைத்த இலங்கை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை தீர்மானத்துக்கு அப்பால் செல்ல வேண்டியதன் அவசியத்தும் வலியுறுத்தப்படுகின்றது. மனித உரிமைகள் பேரவையின் சர்வதேச நடவடிக்கை மட்டும் போதாது, போர்க்குற்றங்கள் உண்மையாக விசாரிக்கவும் குற்றவியல் பொறுப்புக்கூறலை தொடர்பும் ஒரு பொறிமுறை அவசியம் என்றும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது பிரித்தானிய பாராளுமன்றத்தில். நாம் மீண்டும் இலங்கை செல்ல மாட்டோம், சர்வதேசம் அனுமதிக்க கூடாது, வியட்நாம் கடற்பரப்பில் மீட்கப்பட்ட இலங்கையர்கள் கோரிக்கை. இலங்கையில் எம்மால் வாழ முடியாது, எமது சொத்துக்கள் அனைத்தையும் நாம் இழந்துவிட்டோம், எனவே எம்மை மீண்டும் இலங்கைக்கு அனுப்புவதற்கு சர்வதேசம் அனுமதிக்க கூடாது என்றும் ஐக்கிய நாடுகள் ஒப்படைத்து விடுங்கள் என்றும் பிலிப்பைன்ஸ் வியட்நாம் கடற்பரப்பில் மீட்கப்பட்ட இலங்கையர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடந்த ஏழாம் திகதி பிலிப்பைன்ஸ் வியட்நாமுக்கு இடையில் கடற்பரப்பில் சுமார் முன்னூற்றி மூன்று பேரை ஏற்றிச் சென்ற கப்பல் பழுதடைந்த நிலையில் மூழ்கும் நிலையில் உள்ளதாக வழங்கப்பட்ட தகவலை அடுத்து அந்த கடற்பரப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டனர். மீட்கப்பட்ட அனைவரும் தற்பொழுது வியட்நாம் முகாம் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டிருப்பதுடன் அவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான பணிகள் முன்னெடுத்துள்ளதாக வெளிநாட்டு அமைச்சு அறிவித்த போதும் தாம் மீண்டும் இலங்கை திரும்பப் போவதில்லை என்று அந்த மக்கள் கூட்டாக கோரிக்கை விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கப்பல் மூழ்கத் தொடங்கிய வேளை தலைமை மாலுமி வெளியேறிவிட்டார். இளைஞர்களின் கப்பல் குறித்து வியட்நாம் செய்திகள். வியட்நாம் கடற்பரப்பில் முன்னூற்றி மூன்று இளைஞர்கள் தத்தளித்துக் கொண்டிருந்த கப்பலின் தலைமை மாலுமி கப்பல் மூழ்கத் தொடங்குவதற்கு சற்று முன்னர் கப்பலிருந்து வெளியேறி தப்பி தலைமறைவாகிவிட்டதாக வியட்நாம் ஊடக செய்தி வெளியிட்டிருக்கின்றது. கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த ஜப்பானின் கார் கப்பலான அவர்களை வியட்நாமுக்கு கொண்டு சென்றனர். நவம்பர் ஆறாம் திகதி முன்னூற்றி மூன்று இளைஞர்கள் கப்பலை காப்பாற்றப்பட்டதாகவும் அவர்களின் கப்பல் நாற்பது மணித்தியாலையும் நகர முடியாமல் கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்ததாக வியட்நாமின் ஊடக செய்தி வெளியிட்டிருக்கிறது. கப்பல் நகர முடியாமல் திணறிய வேளை கப்பலின் தலைமை மாலுமி கப்பலிருந்து வெளியேறியதாகவும் அவர் திரும்பி வரவில்லை என்றும் வியட்நாம் செய்திகள் தெரிவிக்கின்றன. கப்பலின் தலைமை மாலுமி எப்படி வெளியேறினார் என்பது தெரியவில்லை. வேண்டுமென்றே வெளியேறினாரா என்று தெரியவில்லை. கப்பலில் இருந்தவர்கள் இலக்காக இலக்கு கனடா காணப்பட்டதாகவும் வியட்நாம் ஊடக செய்தி வெளியிட்டிருக்கின்றது.